சார் ஐடி போட்டு கொடுக்குறீங்கன்னு சொல்லி வாட்ஸ்அப்பில் பார்த்தோம்.
எந்த டிஸ்ட்ரிக்கு?
மே மதுரை டிஸ்ட்ரிக் மேலூர் தாலுகா.
மதுரை டிஸ்ட்ரிக்ட் மேலூர். ரேகை வைக்கிற மிஷின்லாம் வச்சுருக்கீங்களா?
இல்லை சார், எல்லாமே வேணும், புதுசாக பண்ணுறதுக்கு தான் கேட்குறோம்.
சரிங்க. ரேகை வைக்கிற மிஷின் மூணாயிரத்தி ஐநூறுரூவா வருங்க மந்திரா மிஷினு.
ம் சரிங்க சார்.
அதுக்கு ஆண்ட்ராய்டு மொபைல் வேணுங்க.
ஆ சரிங்க சார்.
ரேகை வைக்கிற மிஷின் மூணாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வாங்கினீங்கன்னாவே அதுக்கு ஃப்ரீ ஐடி வருங்க.
ஃப்ரீ ஐடி ஆ சரி சார்.
காசு இல்லை
அது போக மேற்கொண்டு வேறு எதுவும் பேமெண்ட்டு பண்ணணுமா?
இல்லை வேறு எதுவும் தேவையில்லைங்க. வேறு ஏதாவது உங்களுக்கு ஸ்பெசிஃபிக்காக ஐடி வேணும்னா சில ஐடிக்கெல்லாம் காஸ்ட் இருக்குது.
இல்லை, ஸ்பெசிஃபிக் ஐடினா என்னென்ன ஐடி சார் அந்த மாதிரி இருக்குது?
ஸ்பெசிஃபிக் ஐடினா ரெண்டு விதத்தில் இருக்குங்க ஐடி. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ பணம் போ வெறும் பணம் எடுக்கிறதுன்னு ஒன்று இருக்குது.
ம் ம்
அக்கௌண்ட்டெல்லாம் ஓப்பன் பண்ணி ஏடிஎம் கார்டெல்லாம் கொடுக்குற மாதிரி பேங்க் மாதிரி நடத்துறது ஒன்று இருக்குது. இந்த பேங்க்லேருந்து வருவாங்கல்ல பிசி
ஆமாம்.
வந்து ரேகை வச்சு எடுத்து கொடுப்பாங்க பாருங்கள். பேங்க் பிசி இந்தியன் பேங்க்லேருந்து வராங்க, ஸ்டேட் பேங்க்ல
ஆ ஆ கனரா பேங்கு இந்த மாதிரி எல்லாம். ம்
அந்த மாதிரி இப்போ பேங்க் பிசி வேணும்னா அது வேறு ப்ரொசீஜர், அது கொஞ்சம் செலவு கூட ஆகும்.
ஆ
இல்லை சும்மா நான் ரேகை வச்சு பணம் எடுத்து கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி ஐடி வாங்கினீங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னா அவங்க வந்து டிஸ்டர்ப் பண்ணுவாங்க உங்களை.
ம் ஆ ஆ
அவங்க வந்து டிஸ்டர்ப் பண்ணுவாங்க. என்ன மாதிரினா இப்போ அவங்க போயிட்டு அங்கே பேங்க்கில் வந்து இப்போ நிறைய ஏரியாவில் பார்த்தீங்கன்னா அவங்க போய் இந்த மாதிரி இவங்க வெளியில் போய் பணம் எடுத்துக்கிறாங்கன்னா அந்த பணம் யாருக்கு வருதோ அவங்க அவங்கள அவங்க அக்கௌண்ட்டை லாக் பண்ணுவாங்க.
ஆ
அப்புறம் வர மக்கள் என்ன பண்ணுவாங்க, பாவம் அவங்களுக்கு என்ன தெரியும், அதனால அப்புறம் நான் அங்கேயே போய் எடுத்துக்கிறேன்ட்டு அங்கேயே போக ஆரம்பிச்சுவாங்க.
ம்
ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் இருக்கும். அதனால இது நார்மல் ஐடி, பேங்க் ஐடி உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் சொன்னீங்கன்னா இது பண்ணிக்கலாம். இப்போ நார்மல் ஐடி வாங்கி வேணால் ஒரு ட்ரைனிங் எடுத்துக்கோங்க.
ம் ஆ
ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு அப்புறமா நீங்கள் பேங்க் ஐடிக்கு மாறுறதுனால மாறிக்கிங்க. அது எல்லாமே உங்களுடைய விருப்பம் தான்.
சரி.
ஃபினோ பேங்க் பிசி ஐடிங்க, அதுக்கு தான் வந்து நீங்கள் பேனர் போர்டு வச்சுக்கலாம்.
ம்
அண்டு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுக்கலாம். இப்போ ஒரு பேங்கே வந்து உங்களை மக்களுக்கு பணம் எடுக்கவே விடலைன்னா கூட நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி ஆதார் சீடிங் கொடுத்துட்டீங்கன்னா அந்த நூறு நாள் சம்பளம் எல்லாம் இந்த பேங்க்கு வந்துடும்.
Thanks வந்து ம்
அப்புறம் அவங்க எப்படி இந்தியன் பேங்குக்கு பிசியாக இருக்காங்களோ அது மாதிரி நீங்கள் ஒரு பேங்க்கு பிசி ஆகிட்டீங்கன்னா உங்கள் மக்களோட பணத்தை எடுத்து வரும்போது அவங்க உரிமை கொண்டாடவோ உங்கள் மேலே எதுவும் குறை சொல்லவோ முடியாது.
ம் அப்படியா? ம் சரி.
ஸோ இந்த மாதிரி ரெண்டு செக்டார் இருக்குது. அந்த செக்டாரை நீங்கள் பார்த்துட்டு அது மாதிரி பண்ணிக்கலாம். என்ன படிச்சிருக்கீங்க?
ம் டுவெல்த்து படிச்சிருக்கேன் சார்.
இப்போ என்ன வேலை செய்கிறீங்க?
இப்போ நாங்கள் டிஃபன் கடை போட்டிருக்கேன். அதனால சரி மக்கள் வரவு செலவு வச்சுக்கிறதுக்கு நம்ம எடுக்க கொடுக்க இந்த மாதிரி இது ஒரு டைமாக நமக்கு தோதாக இருக்கும் அப்படின்றதுனால.
இப்போ டிபன் கடையிலேயே நடத்த போகிறீங்களா இல்லை தனியாக?
ஆமாங்க சார், டிஃபன் கடையிலேயே சேர்ந்தாப்புல இதையும் சேர்த்து பண்ணிக்கலாங்க.
சரிங்க சரிங்க. ஏன்னா இப்போ நீங்கள் டிபன் கடையிலேயே பண்ணுறீங்கும் போது உங்களுக்கு ஒரு சேஃப்டி இருக்கணும்.
ம்.
இது அதை பாதிச்சிடக்கூடாது. அதனால நார்மல் ஐடிங்கும்போது அவங்க வந்து ஏதாவது குறை சொல்கிறாங்க அப்படின்னா அப்புறம் உங்களுக்கு மற்ற ஐடி
இல்லை, அதுக்கு தான் சார் நார்மல் ஐடி இல்லாமல் நீங்கள் சொல்கிற மாதிரி பேங்க் ஐடியாக போட்டுக்கிற மாதிரி.
அதாங்க. நீங்கள்
ம்.
இப்போ எங்கே பார்த்தீங்க எங்கள் அட்வர்டைஸ்மெண்ட்டு?
நாங்கள் செல்லில் பார்த்தேன் சார், இந்த மாதிரி ஏதாவது இருக்கா என்னன்னு பார்த்தேன். பக்கத்தில் ட்ரான்ஸ் அப்புறம் அவங்கக்கிட்ட கேட்டேன் நம்பரு, அவங்க இப்போ அவங்க அங்கே வேலை பார்க்கலையாம் அப்படின்ட்டு அவங்கக்கிட்ட கிடைக்கல நம்பர். சரி, செல்லில் எப்படினாலும் விளம்பரப்படுத்தியிருப்பாங்க பார்ப்போம்ன்ட்டு இப்போ அதனால பார்த்துட்டு தான் இப்போ உங்களுக்கு கால் பண்ணேன்.
ம் சரிங்க மேடம், வாட்ஸ்அப்பில் வாங்க, உங்களுக்கு நான் நேரில் வந்துடுறேன்.
ஆ.